Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு தனது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் பங்களிப்பு என்பது ரொம்ப முக்கியம். அவர்களில் அன்பும் ஆதரவும் பெற்ற குழந்தைகளுக்கு ஈடாக இருந்தால்தான் பொது வாழ்க்கையில் ஈடுபட முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கு பெண்கள் செய்யக்கூடிய தியாகம் இருக்குது இல்லையா, அவங்க காட்டக்கூடிய பொறுமை இருக்குது இல்லையா, அது இந்த பூமியையும் விட சால சிறந்தது. அது அரசியலில் ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, போராடுகிற கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கிறவங்களுக்கும் சில சலுகைகள் இருக்கும். ஆனால் போராட்டமே வாழ்க்கை என்று வாழக்கூடிய அரசியலில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சொல்லப்போனால் தாய்க்கு நிகரானவர்கள். இல்லை என்றால் எனக்கு இறை நம்பிக்கை இல்லாததால் நான் சொல்லுகிறேன், இயற்கையின் பால் நான் விட்டு விடுகிறேன், அவர்கள் நம்பக்கூடிய கடவுளுக்கு இணையானவர்கள் பெண்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமானது. MGR அவர்களுக்கு அப்படி ஒரு சோதனை வந்தது. எப்படி தெரியுமா? நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன் தோழர்களே. அவர் சிறைச்சாலைக்கே செல்லாத ஒரு மனிதர் சிறை சென்றிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் நம்ம பேசி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? அப்படி அவர் சிறை போயிட்டார். 1958 சிறை வச்சிட்டாங்க. வழக்கறிஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, அடுத்து மருத்துவர்களுக்கு, அடுத்து மிக பெரிய அளவில் பணம் போட்டு செயல்படக்கூடிய திரைத்துறையினர்களுக்கும் விலக்கு கொடுத்திருந்தார் பேரறிஞர் பெருமகன் அண்ணா அவர்கள். அப்படி இருந்தும் நள்ளிரவு நேரத்தில் போய் எம்ஜிஆரை கைது பண்ணிட்டாங்க. அதை வரி சொல்லியிருக்காரு, ஏற்கனவே காணொலி போட்டிருக்கிறோம். அதில் யார் போட்டால்? kamaraj தான் கைது பண்ணி உள்ளே போட்டார். எதுக்கு? நேரு சென்னைக்கு வருவதை எதிர்த்து கருப்பு கொடி காட்டுவதை தடுப்பதற்காக கைதுன்னு சொல்லி. ஆனால் விதிவிலக்கு நடிகர்களுக்கு கொடுத்திருந்தாலும் அவர்கள் பங்களிக்க மாட்டார்கள் என்று தெரிந்திருந்தும் காவல்துறை கைதானன்னு சொல்கிறார். அதை MGR தனது நான் ஏன் பிறந்தேன் என்ற புத்தகத்தில் எப்படி பதிவு செய்திருக்கிறார்னா, நான் அந்த காணொலியில் அதை சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நேரம் நீண்டு போய்க்கிறதுனால அதை நான் தவிர்த்து இருக்கிறேன். அதை இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் கூப்பிடுறாங்க. அவர் நான் மறுநாள் நடக்கக்கூடிய என்னுடைய ஷூட்டிங்களுக்கும் தயாரிப்பு நிகழ்ச்சிகளுக்கும் நான் பொருட்களை எல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற குறிப்பை எடுத்துவிட்டு நான் படுப்பதே நள்ளிரவு 12 தாண்டி விட்டது. அதிகாலை 3 மணிக்கு எனக்கு வீட்டிலிருந்து என்னை எழுப்புனாங்க. நான் முழிக்கும்போது, ஓ ஷூட்டிங் தான் கூப்பிட்றாங்களோ, விடிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லி கண்ணை முழித்தா இன்ஸ்பெக்டர் வெளியில் வாசலில் நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. நான் அப்படியே ஒரு நிமிடம் போய் அவர்களிடம் குளித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு குளித்து விட்டு நான் அப்படியே சிறைச்சாலைக்கு நான் சென்றேன் அப்படின்னு இதை MGR பதிவு செஞ்சிருக்கிறார். சரி, இப்போ கைதாகி உள்ளே போயிட்டாங்க. நான் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே எஸ்எஸ்ஆர்லேருந்து எல்லாம் கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி கைது பண்ணின பிறகு திரைத்துறையில் பணம் போட்டவங்க இது என்ன ஆயிருக்கும்னு நினச்சி பாருங்க. மறுநாள் MGR ஷூட்டிங்க்கு வருவார் நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் யாரும் இல்லை.
எல்லாம் சிறைக்கு போயிட்டாங்கன்னா என்ன நிலமை, ப்ரொடியூசர் நிலைமை என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்கண்ணா. உடனே அரசாங்கம், congress அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் மன்னிப்பு கேட்டு கடிதம் கொடுத்தால் அவர்களை நாங்கள் விடுதலை செய்கிறோன்றது. எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? எங்க அவங்க கைது பண்ணுறதுக்கா, இல்லை போராட்டத்திற்கு இப்போ இறங்குவாங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்குறாங்களா, இல்லை அந்த கட்சி தலைமை விதிவிலக்கு கொடுத்துருக்க கூட நீங்கள் தெரியாதவர்களா, அப்புறம் ஏன் நீங்கள் அப்படி பண்ணீங்க? இந்த செய்தி இருக்கு இல்லையா, இதையெல்லாம் தாண்டி கேட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கடிதம் கேட்குறாங்க. அப்போது எம்ஜிஆரோட அண்ணன், எம்ஜிஆரோட மனைவி இரண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த செய்தி காட்டு தீயாக பரவி போகுது. அப்போ அந்த அம்மாட்ட போய் நம்மளோட mgr அண்ணன் சக்கரபாணி வந்து சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கு. இந்த மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா விட்டுருதாங்களாம், நாங்கள் போராட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தா விட்டுருதாங்களான்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி வந்துருச்சு. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. என்ன செய்கிறது, வெளியில் ஷூட்டிங் இல்லாமல் எல்லாம் நிறையா இருக்குது, ப்ரொடியூசர்லாம் பாதிக்கப்படுவாங்க இல்லையா, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எழுதி கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்துடலாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்ன உடனே சதானந்தவதி அந்த அம்மா வந்து புலி மாதிரி பாய்ஞ்சாங்களாம். புலி மாதிரி பாய்ந்தார்களா? என் கணவன் என்ன திருடி விட்டுருக்கிறாரா, இல்லை கொலை செய்துருக்காரா, எதுக்காக நீங்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கீங்க? அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துத்தான் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அவர் சிறையிலேயே இருக்கட்டும் காலம் முழுவதும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. என்னங்க உறுதி வேணும்? காந்தியின் மனைவி, நேருவின் மனைவி, எல்லாம் யார் யாரையோ பேசுகிறோம் இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நான் mgr சீரீஸ் அடிப்படையில் வந்து நான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். தந்தை பெரியார் காலமெல்லாம் சிறை சிறை சிறை, போராட்டம் போராட்டம் போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். உங்களுடைய வாய்தா நாடகங்களை நிறுத்திவிடுங்கள், விசாரணை நாடகங்களை நிறுத்திவிடுங்கள், நீங்கள் எழுதி கொண்டு வந்ததை விரைவில் படித்து விடுங்கள், நான் பெட்டி படுக்கையோடு சிறைக்கு செல்கிறேன் என்று பெரியார் சொல்வார். அப்படித்தான் கொண்டு வந்தாங்க. என் பொது வாழ்விற்கு துணையாக இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி என்கின்ற ஒரு துன்பம் எனக்கு நீங்கியது என்று கடிதம் எழுதினார். அப்படி நமக்காக சிறை சென்ற தலைவர்கள். அப்போ நீங்கள் பெண்கள் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு பிறகும் பெரியாருக்கு பெண்கள் இருந்தது, அவர்கள் வீட்டில் பெண்கள் இருந்தாங்க. அத்தனை பேரும் தியாகம் செய்தார்கள். எம்ஜிஆருக்கு அன்றைக்கு புகழ் சேர்த்தது. உங்களுக்கு கொள்கை நிலைப்பாடு, கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த உறுதித்தன்மை இல்லை என்றால் அவங்க வந்து சிறைச்சாலையில் இருக்கிறத அனுமதிப்பாங்களா? என்னெல்லாம் நடக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் பார்க்குறோம் இல்லையா, காலமெல்லாம் பார்க்குறோம்ல. ஆனால் என்ன இயற்கை வந்து அவங்களுக்கு கொடுக்குப்பாங்களேன், அதைத்தான் நான் சொல்கிறேன். அண்ணாவிற்கு ராணி அம்மையார் வீட்டை விட்டு கூட வெளியே வர, ஏன்னா அவங்கெல்லாம் போராட்டமே வாழ்க்கையாக இருந்தக்கூடிய இருந்தாங்க. அப்போது எம்ஜிஆரோட மனைவி எம்ஜிஆரின் மானத்தை காத்தது என்று சொன்னால் அது எம்ஜிஆரோ எம்ஜிஆரோட அண்ணனோ கிடையாது, அவருடைய மனைவி காத்தாங்க. நீங்கள் பெண்கள் பெரியாருக்கு பெண்கள், அண்ணாவிற்கு பெண்கள். ஏன் பொட்டாவில் 2002 வந்து 2002 ஜூலையில் கைது பண்ணுறாங்க. யாரும்? மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச்செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள். அந்த வார்த்தையை சொன்னால் சிக்கலாக மேதகு இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து போராட்டத்தில் கைது பண்ணணும் அப்படின்னு நிலைமை வரும்போது அவங்க கைது பண்ணி உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போது கலிங்கப்பட்டியில் இருக்கக்கூடிய வீட்டில் போய் அந்த போய் படத்தை எடுத்து வெளியில் கொண்டு வந்து அவங்கள கைது சொல்லுன்னு சொல்லும்போது தலைவர் வைகோவோட தாயார் மாரியம்மாள் வந்து ஓடி வந்து கையில் இருக்கக்கூடிய படத்தை பிடுங்கி, அவரும் என் மகன்தான், நீ எப்படி நீ அந்த படத்தை கொண்டு போகலாம், நீ இந்த படத்தை எடுத்தால்தான் அவருக்கு விளக்கு என்று கேட்டுமென்றால் ஒருபோதும் முடிய மாட்டான், அவன் சிறையிலேயே சாகட்டும் சொல்லி அவன் அம்மா சொன்னான். அவன் சாகும் வரை சிறையில் இருக்கட்டும், நாங்கள் யாரும் கலங்க மாட்டோம்னு சொல்லி சொன்னான். அதனால தான் அவர் 2 வருஷம் சிறைச்சாலையில் இருந்தார். ஒன்றும் இல்லை. அடுத்து மிசாலை கொண்டு வாங்க. வீட்டில் பெண்கள் கைதாகி இருக்கிற நேரத்தில் எங்கெங்கேயோ நாம் போய்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தது. இதை நான் பதிவு செய்வதில் வந்து தவறில்லை. என்னடா சுயமாக பேசுகிறேன்னு சொல்லி யாரும் நினச்சிக்கிட வேண்டாம். பார்க்கக்கூடிய 10-20 தோழர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா இதை வந்து தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தது. என் மனைவியும் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்படக்கூடிய சூழலும் வந்தது. என் வீடும் எல்லாம் பாதுகாக்கப்படாமல் வந்து போலீஸ் வந்து ஏவல் நடந்து எல்லாமே சுற்றமெல்லாம் பார்த்தார்கள். அதெல்லாம் தாண்டி நின்னோம் நாங்கள். மிகவும் உறுதியாக கை குழந்தையோடு என் மனைவியும் இருந்ததுனால தான் நாங்கள்லாம் பொது வாழ்க்கையில் இருந்த முடியாது. அது மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பவர்கள், உங்களுக்கு அடுத்த தெருவில் இருப்பவர்கள், உங்கள் ஊரில் இருப்பவர்கள், நான் அடிக்கடி சொல்லுவேன், ரோட்டில் கொடியோடு ஒருவன் போராட்டம் பண்ணி முழக்கம் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு வழி கேட்டு ஹார்ன் அடித்து பெல் அடிக்காதீங்க, ஹார்ன் அடிக்காதீங்க. அவர்கள் போராடுவது உங்களுக்காக என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் வீட்டில் மனைவி இருக்கிறார்கள், படிக்கிற பெண்கள் இருக்கிறாங்க, படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க, அதாவது பெத்த பையன் பொண்ணு எல்லாம் இருக்கிறாங்க, உறவினர்கள் இருக்காங்க. ஆனால் நமக்காகத்தான் அவங்க கொடி பிடித்து போராடுகிறதுன்னு நினச்சிக்கணும் நீங்கள் வந்து. அது ரொம்ப முக்கியமானது. நான் நேற்று கூட ஒரு இரங்கல் நிகழ்வில் ஒரு இரங்கல் தெரிவித்து விட்டு தான் வந்திருக்கக்கூடிய சூழலில் நம்ம இருக்கிறோம். நான் அந்த காணொலிகள் பதிவு செய்கிற அன்றாட நிகழ்ச்சியில் கூட நான் இன்றும் அரசியல் பணிகளிலும் தான் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதையும் நான் பதிவு செய்கிறேன். நம்ம வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் வீட்டில் பெண்களுடைய உறுதித்தன்மையை யூனிவர்ஸில் நான் பதிவு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அன்றாட தொண்டர், ஒரு சாதாரண தொண்டர் அன்றாட கூலி வேலைக்கு போயிட்டு வருவாங்க, மில்லு வேலைக்கு போயிட்டு வருவாங்க, சாலை பணியாளராக இருப்பாங்க. அவர்களெல்லாம் வந்து நமக்காக போராடுவார்கள். அவர் வீட்டு பெண்களை நினச்சி பாருங்க. நம்ம தலைவர்களை மட்டும் பேசி புறந்தள்ளிடக்கூடாது.
எல்லா வீட்டு பெண்களிலும் ஆண்கள் வந்து அரசியல் முழுமையாக ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பின்னால் பெண்களின் தியாகமும் இருப்பது தான் நான் போற்றி புகழ வேண்டும், அவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். பார்க்கிற யாராவது சிலருக்கு அது மனதில் பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பேசுகிறேன் தோழர்களே. கலைவாணர் சிறைக்கு போயிட்டார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எம்ஜிஆரை போல. திடீர்னு அவர் சிறைவாசம் அவரையும் பாகவதரையும் இழுத்துக்கிடுச்சு. அவருடைய கெட்டிய மனைவி மடிப்பிச்சை தான் ஏந்தலைன்னு வச்சுக்கோங்க. யாருக்கும் கொடுக்காத பெரியார், யாருக்கும் கண்ணீர் சிந்தாத பெரியார் கலைவாணருக்காக கண்ணீர் சிந்தினார். அவர் தனது பணங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் நீதிமன்ற வாயிலில் போய் நின்றுக்கிட்டு அதை கொண்டு போய் வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து எப்படியாவது கலைவாணரை வெளியே கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்குற நிலைமையெல்லாம் இருந்தது. கடைசி அவர் சிறை உறுதி செய்யப்பட்ட பிறகும் அவருடைய மனைவி மதுரமம்மாள் போராடி அவங்கள கொண்டு வந்து நினச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போட்ட அந்த அஸ்திவாரத்தில் தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து ஆண்களை மட்டும் நம்ம சொல்லிடுறோம் இல்லையா? காந்தி, நேரு, பட்டேலு, மாமா அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து வஉசியிலிருந்து பெரும் தியாக தலைவர்கள் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு வரோம். நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவில் அதிக முறை சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள், நேற்று மறைந்த தோழர் அச்சுதானந்தன் அவர்கள் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட தோழர்கள் எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமாக. அப்போ அவர்கள் வீட்டு பெண்களின் பங்களிப்பும் ஒத்துழைப்பும் இது பின்னால் மறைந்து இருக்கிறது, சம பங்கு இருக்கிறது. அதுதான் நம்ம இந்த இடத்துல நான் பதிவு செய்ய வர்றேன். நான் இதை எம்ஜிஆரோட செய்திகளில் சதானந்தவதி அம்மையார் அவர்களுடைய அந்த துணிச்சலான முடிவை mgr அவர்கள் சிலாகித்து பெருமைப்பட அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் நிறைய இடங்களில் அதை குறிப்பிட்டிருக்கிறார். நான் நல்ல மனைவியை பெற்றிருக்கிறேன். ஒருவேளை என் அண்ணன் சொல்லுக்கு அவர் மரியாதை கொடுத்து சரி என்று சொல்லியிருந்தால் நான் சேர்த்து வைத்திருந்த மரியாதையும் நான் சேர்த்து வைத்த புகழும் நான் சேர்த்து வைத்த பிம்பமும் தகர்ந்து விட்டுருக்குன்னு சொல்லி சொன்னார். ஆனால் அன்னை காப்பாற்றினது யார்? சாதாரணமாக வீட்டில் அடுப்பூதும் பெண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணின் உறுதித்தன்மை தான் எம்ஜிஆரின் புகழையும் தந்தை பெரியாரின் புகழையும் பேரறிஞர் அண்ணாவின் புகழையும் தலைவர் வைகோ அவர்களின் புகழையும் கம்யூனிச தோழர்களின் புகழையும் கண்ணுக்கு தெரியாத தோழர்களும் அவர்களுடைய அரசியல் அன்றாட போராட்டத்திற்கு துணை நிற்கும் பெண்கள் அவர்களுடைய புகழ் ஓங்குக. அதை நம்ம சொல்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். எதிர்காலத்தில் இது யாராவது சிலர் கண்ணுக்கு இது படுகிற வேளையில் பெண்களின் தியாகமும் அரசியலில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதை சொல்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.